Manimegalai நல்ல பொண்ணு, நான் சாரி கேட்டேன், ஆனால் priyanka இப்படி தான். இந்த மாதிரி Chef.Venkatesh Bhat பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஓப்பனாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஆக்சுவலாக மணிமேகலை அண்ட் priyanka பிரச்சனை குறித்து Chef.Venkatesh Bhat பேசின பேட்டி இணையத்தில் வைரலாகுது. அதில் மணிமேகலை பட்ட கஷ்டங்கள் குறித்துமே பார்த்தீங்கன்னா அந்த பேட்டியில் அவர் பேசியிருக்கிறாரு. ஸோ போன வார சனிக்கிழமை குக்கு வித் கோமாளி எபிசோட்ல இருந்து மணிமேகலை தான் விலகிறதா திடீர்னு ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதில் தான் விலகுனதுக்கு காரணம் priyanka தான் அப்படிங்கிற மாதிரி இன்டைரக்டாக சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து பிரியங்காவை இணையத்தில் பலருமே விமர்சிச்சுட்டு வராங்க. ஆனால் விஜய் டிவியில் இருக்கிற பிரபலங்கள் பலருமே பார்த்தீங்கன்னா பிரியங்காவுக்கு ஆதரவாக வீடியோஸ் எல்லாமே வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ குக்கு வித் கோமாளி 5வது சீசனில் தொகுப்பாளராக வந்த மணிமேகலை தனக்கு அந்த சீசனில் ஆரம்பத்திலிருந்தே போட்டியாளராக வந்த தொகுப்பாளர் என்னுடைய வேலையை செய்ய விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த சீசனில் தொகுப்பாளர் யார் அப்படிங்கிற மாதிரி இணையத்தில் ரசிகர்கள் ஆரம்பத்திலிருந்தே கிண்டல் பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா priyanka மணிமேகலையை பேச விடாமல் இவங்களே அதிகமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மணிமேகலை கோவப்பட்டு வெளியே வந்த நாளன்னைக்கு திவ்யா துரைசாமி எலிமினேஷன் அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கப்பட்டதும் எல்லா போட்டியாளர்கள் பற்றியும் அவங்க பேசினதும் priyanka Divya பற்றி பேசும்போது மணிமேகலை அதை தடுத்து நிறுத்தி, நீங்கள் இதெல்லாம் பேசக்கூடாது, ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியில் தொகுப்பாளர் யாருன்னு மக்கள் கேட்குறாங்க, நீங்கள் பேசுகிறத மட்டும்தான் சேனலும் ஒளிபரப்புறாங்க, அப்போ நான் இங்கே எதுக்கு அப்படிங்கிற மாதிரி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும் priyanka இதனால் கோவப்பட்டதாகவும் அதுக்கப்புறமா மணிமேகலையை இது குறித்து மன்னிப்பு கேட்டது போல விளக்கம் கொடுக்க சொன்ன நிலையில அதுக்கு அப்படிலாம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி நிகழ்ச்சியிலிருந்து மணிமேகலை விலகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியாக பிரபலங்கள் பலருமே அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. இந்த நிலையில தான் இந்த குக்கு வித் கோமாளி ஷோவில் இது வரைக்கும் 4 சீசன்களாக ஜட்ஜாக இருந்த Chef.Venkatesh Bhat பார்த்தீங்கன்னா தன்னுடைய கருத்தை இது குறித்து பேசியிருக்கிறாரு. அதில் அவர் மணிமேகலையை பொறுத்தவரை அவங்க அங்கே ரொம்ப நல்ல பொண்ணு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆரம்பத்தில் வீட்டை விட்டு வெளியே வந்து பல்வேறு கஷ்டங்களுக்கு அப்புறமா தான் இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கே வந்திருக்கிறாங்க. குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில் அவங்க போட்ட வேஷங்கள் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லாருமே அவங்கவங்களுக்கு கொடுத்த வேலைகளை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் சோட்டா பீம் போல மணிமேகலை போட்ட வேஷத்தை என்னால் மறக்கவே முடியாது. எபிசோடில் மணிமேகலை நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது நான் ஒரு பந்தை எட்டி உதைச்சேன். அந்த பந்து மணிமேகலை மேலே விழுந்து மணிமேகலை கீழே விழுந்துட்டா. அப்போ கூட அவள் அதை பெருசாக எடுத்துக்கல, ஜாலியாக தான் எடுத்துக்கிட்டா. ஆனால் நான் அவகிட்ட பல முறை மன்னிப்பு கேட்டேன். பார்க்கும்போது எல்லாமே எனக்கு ஒரு மாதிரி தோணும். உடனே நான் மணிமேகலை கிட்ட மன்னிப்பு கேட்கேன். அவள் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பாள். அதே போல் பிரியங்காவுமே ரொம்பவே ஜாலியான ஒரு கேரக்டர். அவளுக்குரிய வேலையில் அவள் தனித்து நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறவங்க. நான் priyanka தொகுத்து வழங்கின ஸ்டார்ட் மியூசிக் நிகழ்ச்சிக்கு கெஸ்ட்டாக போயிருந்தேன். அப்போது எனக்கு நல்ல மரியாதை கொடுத்துருந்தாங்க. அதே போல் நான் ஒரு நிகழ்ச்சியில் நடுவராக இருந்தேன். அந்த நிகழ்ச்சியில் priyanka போட்டியாளராக வந்திருந்தாங்க.
அவங்களுடைய வேலையை அவங்க கரெக்டாக பார்ப்பாங்க. ஆனால் தனக்குள்ள வேலையில் தான் கவனம் சிதறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கவனமாகவும் இருப்பாங்க. பிரியங்காவுக்கு எந்த ஷூட்டிங் அப்படின்னாலுமே அங்கே சாப்பிட்றதுக்கு எதனா கிடைச்சா போதும். சமையல் நிகழ்ச்சிக்கு பிரியங்கா வந்திருந்தப்போ கூட அங்கே இருக்கிற கேரட் தக்காளியை சாப்பிட்டுட்டு ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இப்போது இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் உள்ள பிரச்சனையை வச்சு சிலர் ஆதாயம் பார்த்துட்டு வராங்க. ஸோ இது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா Chef.Venkatesh Bhat வந்துட்டு பேசியிருக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.